அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு புதிய வாய்ப்பும் வெற்றி மீது வெற்றி வரும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் மார்ச் 5ஆம் தேதி முதல் எப்பேற்பட்ட மாறுதல் நிறைவாக கிடைக்க போகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது கிரகநிலைகளின் அமைப்பு மிதுன ராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான நல்ல மாற்றத்தையும் அதிரடியான வளர்ச்சிக்கான சந்தர்ப்பத்தையும் இந்த வேளையில் அற்புதமாக உருவாக்கி கொடுக்கிறது. அதற்கு முதன்மையாக அடித்தளமிடக்கூடிய வகையில் கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10ஆம் இடத்தில் வலுவாக வீற்றிருக்கக்கூடிய சுக்கிரன் அங்கு வக்ரகதியில் திரும்பி பாகியஸ்தானமாகிய 9ஆம் இடத்தை நோக்கி நகர்கிறாருங்க. ஏற்கனவே கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10ஆம் இடத்தில் ராகு மிகவும் வலுவாக அமர்ந்திருக்கிறார். அவருடன் இணைந்து வித்யாகாரகரான புதனும் சஞ்சரிக்கிறாருங்க. புதனும் 9ஆம் தேதி முதல் வக்ரகதியில் திரும்புகிறார். ஏற்கனவே ராகு பின்னோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறாருங்க. மனித வாழ்வில் நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு தொழில் ஸ்தானத்திலும் கேது சுகஸ்தானத்திலும் அமர்ந்து ராகு மிக வலுவாக பாகியஸ்தானத்தையும் கேது மிக வலுவாக தைரியஸ்தானத்தையும் நோக்கி நகரக்கூடிய இந்த தருணம் என்பது நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மற்றும் கேது பின்னோக்கி நகர்ந்து மிதுன ராசிக்காரர்களுடைய வாழ்வை முன்னோக்கி நகர்த்துவதற்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் அபரிவிதமாக அள்ளி கொடுக்கிறது. இந்த வேளையில் ராகுவுடன் இணைந்து சுக்கிரன் மற்றும் புதன் ஆகிய இரு கிரகநிலைகளும் பின்னோக்கி வக்ரகதியில் நகரப் போகின்றன. இந்த நகர்வு என்பது உறுதியாகவே பாகியஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இப்படி அரிதாக மூன்று கிரகநிலைகள் இணைந்து பாகியஸ்தானத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய இந்த தருணம் என்பது முற்றிலுமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு புதிய வாய்ப்பும் வெற்றி மீது வெற்றி வரும் அற்புதமான யோகமும் அதிர்ஷ்டமும் நிறைந்த ஒரு தருணம் என்பதை திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறது. எனவே இந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் மிகப்பெரிய அளவிலான காரிய தடைகள், சிக்கல்கள், சிரமங்கள் என அனைத்தையும் தகர்த்தெறிந்து மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உறுதியாக சந்திக்கக்கூடிய வகையில் அற்புதமான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் உங்களை தேடி வரும் என்பதை திட்டவட்டமாக கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. எனவே மிதுன ராசிக்காரர்களுக்கு மூன்று கிரகநிலைகள் பாக்கியஸ்தானத்தை நோக்கி நகர்வது, அதிலும் சுக்கிரன் உச்சம் பெற்றிருப்பது உறுதியாகவே புதிய வாய்ப்பும் வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் வெற்றி மீது வெற்றி வரக்கூடிய அற்புதமான சந்தர்ப்பமாக இந்த வேலை அமைய போகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்துல மிகவும் வலுவாக முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் இந்த வேளையில் விரயத்தில் தான் வலம் வர போகிறார். எனவே குருவின் அமைப்பு பல்வேறு வகையான சுப விரயங்களை நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையிலும் மிகப்பெரிய அளவில் இருக்கக்கூடிய காரிய தடைகள், சிக்கல்கள் போன்றவற்றை முற்றிலுமாக தகர்த்தெறிந்து முன்னேற்றத்தை நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையிலும் அற்புதமான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்க போகிறது. எனவே இந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் மிகப்பெரிய அளவில் இருக்கக்கூடிய காரிய தடைகள் கூட முற்றிலுமாக விலகும், சுப விரயங்கள் அதிகரிக்கும். அதோடு மட்டுமல்லாது 9இல் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய சனி பகவான் மிகவும் வலுவாக கர்மஸ்தானத்திற்குள் மே மாதத்தில் முழுமையாக அமரப்போகிறார். மார்ச் 29ஆம் தேதியிலிருந்து வலுவாக கர்மஸ்தானத்திற்குள் நுழைவதால் தொழில் ஸ்தானம் வலுப்பெறுகிறது. நினைப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான புதிய வாய்ப்புகள் தொழில், உத்தியோகம், வியாபார ரீதியான பணிகளில் அசுர வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அற்புதமாக சந்திக்கக்கூடிய வகையில் கைகூடுவதற்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உறுதியாக ஏற்படுத்தி கொடுக்கிறது. எனவே மிகப்பெரிய அளவிலான நெருக்கடிகள், தடை தாமதங்கள், சிக்கல்கள் போன்ற அனைத்துமே தகர்த்தெறியப்படுவதோடு முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக பெறக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் எளிதில் கைகூடும். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் நினைப்பதை காட்டிலும் மிக சிறப்பாக வலம் வருகிறாருங்க செவ்வாய். செவ்வாய் ஜென்ம ராசியை விட்டு விலக போகிறார். எனவே பல அதிரடியான மாற்றம் உண்டு. சூரியனும் 16ஆம் தேதியிலிருந்து மிக வலுவாக கர்மஸ்தானத்திற்குள் நுழைய போகிறார். 29ஆம் தேதி 9 கிரகநிலைகள் மிகவும் வலுவான அமைப்பில் வலம் வருகின்றன. ஏனென்றால் 6 கிரகநிலைகள் இணைந்து கர்மஸ்தானத்தை வலுப்படுத்த போகின்றன. மற்ற 3 கிரகநிலைகளும் சற்று சாதகமான அமைப்பில் வலம் வருவது உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த வேலை மிக சிறந்த பொற்காலம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல்வேறு வகையான வருமான உயர்வுக்கான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைவாகவே உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் நிச்சயமாக உண்டு. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் சந்திரனும் பெரும்பாலும் சாதகமாகவே வலம் வருகிறார். எனவே நவ கிரகநிலைகளின் அமைப்பு இப்படி இருக்கும் போது சுக்கிரன் உச்ச நிலையில் வக்ரகதியில் திரும்பி 9ஆம் இடத்தை நோக்கி நகருவதால் பாக்கியஸ்தானம் மிகவும் வலுவுள்ளதாக மாற்றப்படுகிறது. எனவே குடும்பத்தில் மிக சிறப்பான மகிழ்ச்சி நிறைந்த சுப நிகழ்வுகள் கைகூடக்கூடிய வகையில் பல்வேறு வகையான வாய்ப்புகள் உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் மிகவும் சிறப்பாக கைகூடும். அதிக அலைச்சலும் வீண் விரய செலவுகளும் கட்டுக்குள் வரும். எதிர்பார்க்கக்கூடிய காரியங்களை அலைச்சல் சிரமம் இல்லாமல் எளிதில் கனக்கச்சிதமாக செய்து முடிப்பதற்கான நல்ல யோகம் நிறைவாகவே உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் அதில் இருக்கக்கூடிய தடைதாமதங்களை நுணுக்கமாக கண்டறிந்து அதில் இருக்கக்கூடிய சிக்கல்களையும் சிரமங்களையும் களைந்து மிக சிறப்பான வளர்ச்சிக்கு அடித்தளமிடுவதற்கான நல்ல வாய்ப்பை சுக்கிரனின் உச்சமானது இந்த வேளையில் வெற்றிகரமாக மாற்றிக் கொடுப்பதற்கான நல்ல யோகத்தை நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு அள்ளி கொடுக்கிறது. இந்த தருணத்தில் வெளிநாட்டு வேலை வாய்ப்பு உள்ளிட்ட புதிய வேலை வாய்ப்பு சார்ந்த முயற்சிகளில் உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்களுக்கு வெற்றிக்கான நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக உங்களை தேடி வரும். தொழில்துறை, வியாபாரத்துறையில் சந்தை நிலவரம் சற்று கடுமையான போட்டிகளை ஏற்படுத்தினாலும் கூட உங்களுடைய தொழில் சார்ந்த பணிகளிலும் விற்பனை சார்ந்த பணிகளிலும் பெரிய அளவில் பாதிப்பு இல்லாமல் மிக சிறப்பான நல்ல முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்யக்கூடிய ஒரு தருணமாக அமைய போகிறது. பயணங்கள் அதிகரித்தாலும் கூட அதன் மூலமாக மிக சிறப்பான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாக உங்களை தேடி வருவதற்கான வாய்ப்பு இந்த வேளையில் நிச்சயமாக உண்டு என்பதை திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறார். கலைத்துறையின் நாயகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் மிகவும் வலுவாக உச்சம் பெற்று வலம் வருவதால் உறுதியாகவே இந்த தருணத்தில் மிக பெரிய அளவில் அற்புதமான வாய்ப்புகள் விருதுகளை பெறக்கூடிய அளவிற்கு உங்களுக்கு சாதகமாக கைகூடுவதற்கான நல்ல யோகம் நிச்சயமாக இந்த தருணத்தில் உண்டு. கலைத்துறை சார்ந்த பணிகளில் மிக பெரிய அளவிலான பிரச்சனைகள், சிரமங்கள், தடைதாமதங்கள் அனைத்தையும் தகர்த்தெறிந்து தங்களுடைய வாழ்வில் மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த தருணத்தில் நிச்சயமாக கலைத்துறையில் சாதிக்க முடியவில்லையே என்று ஆதங்கப்பட்ட மிதுன ராசிக்காரர்கள் சந்திப்பதற்கான நல்ல சூழல் நிச்சயமாக உண்டு. பிரச்சனைகள் விலகும், முன்னேற்றத்திற்கான நல்ல வழிகள் நிறைவாக உங்களை தேடி வரும். அரசியல் சார்ந்த பணிகளில் எவ்வளவு நெருக்கமான வாய்ப்புகள் கை நழுவி சூழலில் தற்போது நீங்கள் விரும்பிய வாய்ப்புகள் மிகவும் சாதகமாகவும் விரும்பியபடியே உங்களை வந்து சேர்வதற்கான நல்ல யோகம் நிச்சயமாக அரசியல் சார்ந்த பணிகளில் மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்டு. எதையும் விழிப்புணர்வுடனும் எச்சரிக்கையுடனும் செய்து முடிப்பதால் மிகப்பெரிய அளவிலான சிரமங்களை உறுதியாக தவிர்ப்பதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக இந்த வேளையில் கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சியில் உச்ச சுக்கிரனின் அமைப்பு என்பது மிதுன ராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான வெற்றிகளை உங்களுடைய சிறு முயற்சியிலே ஏற்படுத்தி கொடுப்பதற்கான வாய்ப்பை உருவாக்குகிறது. விவசாயம் சார்ந்த பணிகளில் நினைப்பதை காட்டிலும் நல்ல முன்னேற்றம் உண்டு. கால்நடை வளர்ப்பிலும் விதமான வளர்ச்சியை இந்த தருணத்தில் சந்திப்பதற்கான யோகம் மிதுன ராசிக்காரர்களுக்கு நிறைவாக கிடைக்கிறது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த வேலையை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாக சுக்கிரனுக்கு உகந்த தினமாக இருக்கக்கூடிய வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். உறுதியாகவே புதிய வாய்ப்பும் வெற்றி மீது வெற்றி வரும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் நிச்சயமாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை மிதுன ராசிக்காரர்களுக்கு.